நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவ. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்த. நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரஜேத். மிகவும் கடினமான காலத்தில் சனிபாதை உள்ள நாட்களில் நளச்சரித்திர சிரவணம் செய்தால் அந்த கஷ்டங்கள் விலகும் என்று கிரந்தங்களில் உள்ளது. நீலகண்ட தீட்சிதன் என்ற பெரியவர் கதாவா நிஷசேஷஸ்ய விஸ்வா கங்காவா விஸ்வபாவனி, நளனுடைய கதையை கேட்பதோ கங்காவா விஸ்வபாவனி, கங்கையை உலகத்தை முழுக்க பவித்திரமாக செய்யக்கூடிய கங்கையோ இரண்டில் ஒன்றை சேவிக்க வேண்டும் என்று ஆரம்பித்தாள். அந்த கதையானது மகாபாரதம் வனபர்வால வருது. மகாபாரதம் 18 பர்வாவை கொண்டது. அதனால்தான் ஜெயமுதீரையதுன்னு, ஜெயம்னு சொன்னால் கடபயாதி சங்கிய, ஜாங்கிற எழுத்து 8ங்கிற நம்பரை குறிக்கிறது, ஏங்கிறது 1. அதாவது காட்டாப்பா யாதி, காலேருந்து 10, க க க க ச ச ஜ ச ஞ, அதுலேருந்து ஆரம்பித்து 10 நம்பர், 10 எழுத்துக்கு 10 நம்பர். டாலேருந்து டா ட டா டானா தா த தா தானா 10 எழுத்து. பாலேருந்து 5 பாப பா பா மா. அப்புறம் யாதி, யாதி சப்தா, ய ய பாப பா பா மா 5, ய ஏராலாவா ஷஹஷாசாக 8. ஆக காட்டாப்பா யா, இதை வந்து ஆதியாக வச்சு கணக்கு பண்ணணும். அப்படி பண்ணால் ஜாங்கிறது 8வதும் ஏங்கிறது 1 மாறுது. ஆக 81 ஆச்சு. அங்கானாம் ஆமதோகதி, இதெல்லாம் தலைகீழந்து நம்பரை கணக்கு பண்ணணும். 8 1 1 8ன்னு வச்சுக்கணும். இந்த 1 8 கொண்டக்கூடியது ஜெயம். இந்த 18 பர்வாவை கொண்டது 18 நாள் யுத்தம், எல்லாமே 18 18 வரும். அதில் ஆதி பர்வா முதல்து, ரெண்டாவது சபா பர்வா, மூன்றாவது வனா பர்வா, நாலாவது உத்தியோக விராட் பர்வா, 5 உத்தியோக பர்வா, பீஷ்மம் துரோணர், கர்ணன், சல்யன், இப்படி நீள சாந்தி பர்வா, அனுசாசனை பர்வா, நீள 18 பர்வா போகிறது. அதில் மூன்றாவது பர்வாவான வனபர்வாவில் இந்த நளச்சரித்திரம் வருகிறது. நளச்சரித்திரம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, தர்மபுத்திரன் நான் ரொம்ப மிகவும் சிரமப்படுறேன் அப்படின்னு சொல்ல, ரிஷி நீ சிரமப்படலப்பா, நீ சுற்றி தம்பியெல்லாம் உட்காந்துருக்கா, ஆம்படையா இருக்கா, ரிஷிகள்லாம் வேத அத்தியனம் பண்ண பிராமணால் அக்னிஹோத்திரிகள் எல்லாரும் அநேக பேர் கூட இருக்கா, நீ ஒன்றும் சிரமப்படலை. உன்னை விட சிரமப்பட்டவா ராமர். அவர் ஆம்படையா தம்பி 3 பேரோடு போனார். அதை விட சிரமப்பட்டவன் நளன் தனியாக அவன் மனைவி போக இவன் ஒண்டியாக சிரமப்பட்டான் ராஜா. அந்த கதையை சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்க இவர் சொல்கிறார். அப்படி இந்த கதையானது மகாபாரதத்தில் வருது. இந்த மகாபாரதத்தில் உற்பத்தி ஆதிபர்வால சொல்லியிருக்கு. யார் இந்த பாண்டவாள்கள் யார் யாரோட புள்ள? பாண்டுவோட புள்ள. பாண்டு யார் அப்படின்னு நீள சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார் ஆதிபர்வால. பூர்வோர்வம்சமஹம் தன்யம் ராஜ்ஞாமமித தேஜசாம் பிரவக்ஷாமி பித்ருணாம் தே தேஷாம் நாமானி மே ஸ்ருணு. இந்த கதையானது ஜனமேஜயருக்கு வைசம்பாயனர் சொல்கிறார் மகாபாரதத்தை. அதில் உன்னுடைய வம்சத்தை முழுக்க நான் சொல்கிறேன் கேளுன்னு சொல்லி, பாண்டவாள் யாருன்னு நமக்கு முன்னாடி தெரியணும், அந்த பாண்டவாளுக்கு இந்த கதை வந்ததுன்னு தெரியணும். ஆகினால இந்த கதைக்கு முன் என்ன அப்படின்னு தெரியறதுக்காக புருவோட வம்சத்தை சொல்கிறேன்னு ஆரம்பிக்கிறார் வைசம்பாயனர். அவ்வக்த பிரபோ பிரம்மா சாஸ்வதோ நித்திய அவ்யயா தஸ்மாத் மரீச்சி சஞ்சக்ஞே தட்சைவ பிரஜாபதி. பிரம்மதேவன் மரீச்சியும் தட்ச பிரஜாபதியும் சிருஷ்டிச்சார். கண்ணலால் மரீச்சியும் கட்டவரிலேருந்து தட்சனையும். இந்த மரீச்சியோட புள்ள கஷ்யபர், தட்சனுடைய பெண்ணு துஹிதா.
கஷ்யபருக்கு அதிதியிலேருந்து விவஸ்வான் பிறந்தார். வைவஸ்வத மனு, வைவஸ்வத மனுக்கு இளா, இளையிட்டேருந்து புரூரவசு, புரூரவசுக்கு ஆயுசு, ஆயுசுக்கு நகிஷன், நகிஷனுடைய பிள்ளை யயாதி, யயாதிக்கு 2 மனைவி. உஷனஸோட பொண்ணான தேவயானி, விருஷபர்வாவோட பெண்ணான சர்மிஷ்ட, இது ரெண்டு மனைவி. எதுவையும் துர்வசையும் தேவயானி பெற்றாள். துர்ஹ்யம் அனு புரு என்ற 3 குழந்தைய இந்த விருஷபர்வாவோட பெண்ணான சர்மிஷ்ட பெற்றாள். இந்த எதுக்கு யாதவாள் பிறந்தாள். புருவுக்கு பௌரவசு, புருவனுடைய மனைவி கௌசல்யே, அவளுக்கு ஜனமேஜயன் பிறந்தார். இந்த ஜனமேஜயனில் முன்னாடி உள்ளவர். அவர் 3 அஸ்வமேதத்தை பண்ணினார். விஸ்வஜித்துங்கிற யாக்கியத்தை பண்ணிவிட்டு யாக காட்டுக்கு போயிட்டார். ஜனமேஜயன் சுனந்தேங்கிற மகத தேசத்து பெண்ணை கல்யாணம் பண்ணார். பிராச்சீனவான்னு புள்ள பிறந்தது. அவர் கிழக்கு திக்கிய முழுக்க முழுக்க ஜெயிச்சதுனால அந்த பேர் வந்தது. அவர் வந்து எதுகுலத்து அஸ்மகிங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணார். அதில் ஷையாதிங்கிறவர் பிறந்தார். ஷையாதிக்கு அகங்யாதி. அவர் திரிசங்குவோட பெண்ணான வராங்கிங்கிறவளை கல்யாணம் பண்ணார். அகங்யாதிக்கு சாரோகவன்னு பிறந்தார். அவர் கிருதவீரனோட பெண்ணான பானுமதியை கல்யாணம் பண்ணார். சார்வபௌமன் சார்வபௌமனுக்கு ஜெயத்சேனங்கிற பிள்ளை பிறந்தார். அவர் கேகய தேசத்து பெண்ணான சுந்தரைங்கிறவளை கல்யாணம் பண்ணார். ஜெயத்சேனன் ஜெயத்சேனனுக்கு அபராஜீனங்கிற குழந்தை பிறந்தது. விதர்ப தேசத்து ராஜாவான ராஜகுமாரியான சுஷ்ரவளை கல்யாணம் பண்ணி அவள்கிட்டேருந்து அபராச்சீனன் பிறந்தான். அபராச்சீனன் மரியாதாங்கிற ஸ்திரீயை கல்யாணம் பண்ணிட்டு அதுலேருந்து அரிஹன்கிற குழந்தைய பெற்றார். அரிஹனன் கல்வாங்கிறவளை கல்யாணம் பண்ணார். அவளுக்கு மகாபௌமன்கிற குழந்தை பிறந்தது. மகாபௌமன் பிரசேனஜித்தையோட பெண்ணை கல்யாணம் பண்ணார் சுயக்யன்னு. அவளுக்கு அயுதாநாயிங்கிற பேர் குழந்தை பிறந்தது. ஏன் அயுதாநாயின்னு பேர் வந்ததுன்னா, புருஷமேதம்னு ஒரு யாஜ்ஞம். அந்த யாக பத்தாயிரக்கணக்கான புருஷர்களை அங்கே யஜ்யத்தில் சம்மந்தப்படுத்தினார்ங்கிறதுனால அயுதாநாயின்னு பேர் வந்தது. அயுதாநாயி பிருத்துஸ்ரவசுங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணார், பாசேன்னு பேர். அவளுக்கு அக்ரோதனன்னு குழந்தை பிறந்தது. அக்ரோதனன் கலிங்க தேச பொண்ணான கண்டுவை கல்யாணம் பண்ணார். அவளுக்கு தேவாதிதிங்கிற குழந்தை பிறந்தது. தேவாதிதிக்கு விதர்ப தேசத்து பெண்ணான மரியாதாங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணார். அவருக்கு ரிச்சன்கிற குழந்தை பிறந்தது. ரிச்சனுக்கு அங்கதேசத்து கன்னிக்கையான வாமதேவியிட்ட ரிக்ஷங்கிற குழந்தை பிறந்தது. ரிக்ஷனுக்கு தக்ஷகனோட பெண்ணான ஜுவலந்தியோட கல்யாணமாச்சு. அவள்கிட்ட அந்தியநாரன்கிற குழந்தை பிறந்தது. அந்தியநாரன் சரஸ்வதி நதிக்கரையில் 12 வருஷம் செய்யக்கூடிய சத்திரயாகம் பண்ணார். அது முடிவில் சரஸ்வதி தேவி வந்து நேர வந்தால் பர்த்தாவாக வரிச்சாள். அவளிடம் திரஸ்னுங்கிற குழந்தை பிறந்தது. திரஸ்னம் சரஸ்வதி புத்திரம் அந்தியநாராதஜீஜனது இலிலஞ்சனயா மாச காலிந்தியாம் திரஸ்னுராத்மஜம். அந்த அந்தியநாரனுக்கு சரஸ்வதி திரஸ்னுங்கிற குழந்தையை பெற்றாள். திரஸ்னுக்கும் இலிலன்கிற குழந்தை காலிந்திங்கிற பெண்ணிடம் பிறந்தது. இலினனுக்கு ரதந்தரிங்கிற ஸ்திரீயிடம் துஷ்யந்தன் முதலான 5 குழந்தை பிறந்தது. துஷ்யந்தன் லாக்ஷிங்கிற பெண்ணை விவாகம் பண்ணான். அவன்கிட்ட ஒரு குழந்தை பிறந்தது. அவனுக்கு பேர் ஜனமேஜயன்னு பேர். அந்த ஜனமேஜயன் பேர். இந்த துஷ்யந்தன் விஸ்வாமித்திரோட பெண்ணான சகுந்தலையை கல்யாணம் பண்ணான். அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அதுதான் பரதன். மாதா பஸ்திரா பிதுః புத்ரோ யஸ்மாஜ்ஜாதஸ்ஸ தேவசः பரஸ்வபுத்திரம் தௌஷ்யந்திம் சத்யமாக சகுந்தலா ரேதோதாः புத்திரமுன்னயதி நரதேவ யமக்ஷயாதி துவஞ்சாஸ்ய தாதா கர்ப்பஸ்ய சத்யமாக சகுந்தலா. அவள் விவாதத்தில் யாருடைய குழந்தை என்ன சமாச்சாரம்னு சொல்லும்போது சகுந்தலை சொல்கிறது உண்மைதான்னு சொல்லி ஒரு அசரீரி வாக்கு சொல்ல அதில் பரதம் சிருஷ்டியான போது நடந்த கதையை சொல்கிறார். மகாபரதம். அதனால்தான் இந்த தேசத்துக்கு பாரதம்னு பேர். அந்த பரதன் காசியைச் சேர்ந்த பெண்ணான சார்வசேனிங்கிற பெண்ணை விவாகம் பண்ணிண்டு பெண்டான். சுனந்தேன்னு பேர் அவளுக்கு. அவளுக்கு பூமன்யுன்னு குழந்தை பிறந்தது. பூமன்யுக்கு சுவர்ணாங்கிற மனைவி கல்யாணம் ஆச்சு. அவள்கிட்ட சுகோத்திரன் குழந்தை பிறந்தது. சுகோத்திரன் ஜெயந்திங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணி அவளிடம் ஹஸ்திங்கிற குழந்தைய பெற்றார். அந்த ஹஸ்திங்கிற ராஜா தான் இந்த ஹஸ்தினாபுரத்தை சிருஷ்டிச்சார். ஈதம் புரம் நிர்மாபயாமாசா தஸ்மாத் ஹஸ்தினபுரத்துவம். இந்த ஹஸ்தி வந்து யசோதாங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணி விகுஞ்சனன்னுங்கிற குழந்தைய பெற்றெடுத்தார். விகுஞ்சனன் சுந்தரங்கிற பெண்ணை விவாகம் பண்ணிண்டு அஜமீடன்கிற குழந்தைய பெற்றார். அஜமீடனுக்கு 2400 குழந்தைகள். அந்த அஜமீடாத்து ரிக்ஷாயாம் சம்மரணோ ஜக்ஞே சவசங்கரः வம்சகரः. அஜமீடன்டேருந்து ரிக்ஷாங்கிற மனைவிட்ட சம்மரணன் பிறந்தான். சம்மரணன் வைவஸ்வதி தபதிங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணி அவள்கிட்ட குருங்கிற மகனை பெற்றார். குரு சுபாங்கிங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு விதூரதங்கிற குழந்தையை பெற்றார். விதூரதன் மாகத தேசத்து சம்பிரியாங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அனஸ்வான் அப்படிங்கிற ராஜாவை பெற்றார். அனஸ்வான் மகத தேசத்து பெண்ணான அமிர்தாங்கிறவளை கல்யாணம் பண்ணிட்டு பரீட்சித்துங்கிற குழந்தைய பெற்றார். பரீட்சித்து பாகுகாங்கிற பெண்ணை விவாகம் உண்டு அவள்கிட்ட பீமசேனங்கிற புத்திரனை உற்பத்தி பண்ணார். பீமசேனன் கைகைங்கிற பெண்ணை கேகய தேசத்து பெண்ணான சுகுமாரியை விவாகம் பண்ணிட்டு அவள்கிட்ட பரிஸ்ரவஸுங்கிற குழந்தையை பெற்றார். இவனை தான் பரிஸ்ரவஸை தான் பிரதீபன் எல்லாரும் சொல்கிறாள். அந்த பிரதீபன் சிவிதேசத்து பெண்ணான சுனந்தியை கல்யாணம் பண்ணார். அவள்கிட்ட 3 குழந்தை பிறந்தது. த்ரீன் புத்திரான் உத்பாதயாமாசா தேவாபியும் சந்தனும் பாஹ்லீகன் சேதி. தேவாபி சந்தனு பாஹ்லீகன்னு 3 புள்ள பிரதீபனுக்கு. தேவாபி சின்ன வயசுலேயே காட்டுக்கு போயிட்டார். சந்தனு கல்யாணம் பண்ணிட்டார். பாஹ்லீகன் அவனுக்கு சரீரத்தில் வந்து பாண்டுரோகம் இருந்ததுனால ரிஷிகள்லாம் அவனுக்கு நீ அரசனை ஏறக்கூடாதுன்னு தடுத்துட்டாள். சந்தனு மாத்திரம் ராஜ்யபாரம் பண்ணார். சந்தனுன்னு ஏன் பேர் வந்ததுன்னா, யாரெல்லாம் அவர் கையால் தொடராரோ வயசானவாள்லாம் நல்ல யுவா வயசு ஆயிடுவா. யுவான்னா ஒரு கல்யாணத்துக்குள்ள வயசு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுவார். அதனால் அவனுக்கு பேர் சந்தனுன்னு பேர். சந்தனு கங்காதேவியை கல்யாணம் பண்ணார் கங்கையை. அவருக்கு தேவவிரதம் பீஷ்ம தேவவிரதங்கிறவர் கல்யாணம் பண்ணால் அவனுக்கு தான் பீஷ்மன்னு பேர். பீஷ்மன்னா பயங்கர பிரதிஜாகர்த்தான்னு பேர். அந்த பீஷ்மன் அப்பா சௌக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக சத்தியவதியை தாயாராக வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டார். அவள் பேர் காளின்னு பேர். அவளுக்கு பராசர்ட்டேருந்து வியாசாச்சாரியால் பிறந்தார் முன்னாடி கன்னியாக இருக்கும்போது. அதற்கு பிறகு சந்தனுக்கு 2 குழந்தை பிறந்தது. விசித்ராங்கதன், விசித்திர வீரியன். அந்த சித்ராங்கதன் சின்ன வயசுலேயே ராஜ்யத்தில் அடைஞ்ச உடனேமே கந்தர்வன் ஏதோ சண்டை போட்டு அவனோட மறித்து போயிட்டான். அதுக்கப்புறம் விசித்திர வீரன் ராஜாவானார். விசித்திர வீரனுக்கு குழந்தை இல்லாததுனால அம்பிகை அம்பாலிகைங்கிற 2 பேர்கிட்ட வியாசாச்சாரியால் மூலமாக 2 குழந்தை பிறந்தது. 3 குழந்தைகள், திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன்னு. திருதராஷ்டிரனுக்கு 100 புள்ளை காந்தாரிட்ட. அதில் துரியோதனன், துஷாசனன், விகர்ணன், சித்திரசேனன் அப்படி நீள 100 பேர். பாண்டுக்கு குந்தி, மாதிரின்னு 2 மனைவிகள். ஒரு ரிஷி கிந்தம மகர்ஷியோட சாபத்தினால வம்சபுத்திக்கு பிரதிபந்தகம் வந்ததுனால குந்தி சூரிய பகவான்கிட்ட உத்பாதனம் பண்ண மந்திரம் வாங்கின்ற மந்திரத்தினால மந்திர வீரியத்தினால சூரியன்ட்டேந்து கர்ணனையும், தர்மன்ட்டேந்து தர்மபுத்திரரையும், வாயுட்டேந்து பீமனையும், இந்திரன்ட்டேந்து அர்ஜுனனையும் பெற்றாள். தன்னுடைய மந்திரத்தை தன் சக்களத்தியான மாதிரிக்கு உபதேசம் செய்து அந்த மாதிரிக்கு அஸ்வினி தேவதைகளின் அனுகிரகமாக நகுல சகதேவாள் 2 குழந்தைகள் ஜனனமாச்சு. அதில் தர்மபுத்திரருக்கு தர்மபுத்திரன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன்னு 5 பேர் பஞ்சபாண்டவாள்ங்கிறவா ஜனனமானாள். இந்த 5 பேருக்கும் திரௌபதி மனைவியாக ஆகி திரௌபதியிடம் தர்மபுத்திரருக்கு பிரதிவிந்தியன்கிற மகனும், பீமனுக்கு சுதசோமன்கிறவனும், அர்ஜுனனுக்கு ஸ்ருதகீர்த்தியும், நகுலனுக்கு சதானீகனும், சகதேவனுக்கு ஸ்ருதசேனனும் ஆக 5 குழந்தைகள் பிறந்தது. தர்மபுத்தர் சைப்பிய தேசத்து பெண்ணான தேவகியை கல்யாணம் பண்ணார். அவள்கிட்ட ஒரு குழந்தை பிறந்தது, யௌதேயன்னு பேர். பீமசேனன் வாராணசி காசிராஜ பெண்ணான ஜலந்தரையை கல்யாணம் பண்ணார். அவள்கிட்ட சர்வத்ராதனுங்கிற ஒரு குழந்தை பிறந்தது. அர்ஜுனன் மகாவிஷ்ணுவோட சகோதரியான சுபத்திரையை கல்யாணம் பண்ணிட்டு அபிமன்யுங்கிற குழந்தை பிறந்தார். இந்த அபிமன்யுவினால் தான் வம்சம் விருத்தியாக போகிறது. நகுலனுக்கு சேதி தேசத்து ராஜாவை ரேணுமதியை கல்யாணம் ஆச்சு. அவள்கிட்ட நிரமித்ரன்னு ஒரு குழந்தை பிறந்தது. சகதேவனுக்கு விஜயாங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் ஆகி அவள்கிட்ட சுகோத்திரங்கிற பிள்ளை பிறந்தது. அது மாதிரி பீமசேனனுக்கு ஹிடிம்பேங்கிற ஒரு ராட்சசிட்ட கடோத்கஜங்கிற குழந்தையும், அர்ஜுனனுக்கு நாககன்னிட்ட உலூபி அவள்கிட்ட இராவான்கிற பிள்ளையும் பிறந்தது. அது மாதிரி மணலூரபதியில் சித்ராங்கதையிட்ட அர்ஜுனன் பப்ருவாகனங்கிற குழந்தையை பெற்றார். இப்படி இந்த பாண்டவாள் 5 பேருக்கும் 13 குழந்தைகள். அதில் அபிமன்யுவானவர் விராட்டனுடைய பிள்ளையான பெண்ணான உத்தரையை விவாகம் பண்ணிண்டு அவளுக்கு குழந்தை பிறக்க முடியாமல் கர்ப்பத்தில் ரொம்ப சிரமப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் குந்தி தேவி பகவானை பிரார்த்திக்க சுவாமியை காலால் உதச்சானவன் இந்த குழந்தையை நான் ஜீவிக்க பண்ணுறேன்னு சொல்லி அனுகிரகம் பண்ணி அபிமன்யுவோட மனைவியான உத்தர கர்ப்பத்தில் போய் பகவான் அனுகிரகம் பண்ணார். பகவானுடைய பாதஸ்பரிசத்தினாலே ஜீவனோட அந்த குழந்தை பிறந்தது. நாமதஸ்யாகரோத் சுபத்ரா பரீட்சீணே குலே ஜாதே உத்தராயாம் பரந்தப பரீட்சித பவத்தஸ்மாத் சௌபத்ராத்து யசஸ்வினஹ. அவனுக்கு பரீட்சித்துன்னு பேர் வச்சாள். பரீட்சித்து பத்ரவதிங்கிறவள் கல்யாணம் பண்ணாரவன்ட்ட ஜனமேதைங்கிற ராஜா பிறந்தான். ஜனமேதையனான ஒன்னுட்டேந்து வபுஷ்டமாங்கிற ஸ்திரீட்டு ரெண்டு குழந்தைய சதானீகன் சங்குகர்ணன். சதானீகன் விதேக தேசத்து ராஜாவை கல்யாணம் பண்ணாள். அவனுடைய பெண்ணு புத்திரன் அஸ்வமேத தத்தன் அப்படின்னு இந்த புருவம்சத்தை முழுக்க சொன்னாள் வைசம்பாயனர். யார் இந்த புருவம்சத்தை சிரவணம் பண்ணுறாளோ அவளுக்கு சர்வபாபம் போகும்னு அவாந்தர பலத்தை சொன்னார். அப்பேற்பட்ட வம்சம் பாரத வம்சம். அந்த பாரத வம்சத்தில் பிறந்தவர்கள் இந்த பஞ்சபாண்டவர்கள். இந்த பஞ்சபாண்டவர்களும் அநேக வித சிரமங்களை உற்பத்தியிலேருந்து பிறந்த தினம் முதல் காட்டில் தான் 16 வருஷம் இருந்தார்கள். அப்புறம் ஹஸ்தினாபுரம் வந்து வித்தைகள்லாம் அபியாசம் பண்ணிட்டு இருக்கும்போது திருதராஷ்டிரனுடைய குமாரனான துரியோதன் இவாளை அழிக்கிறதுக்காக அரக்க மாளிகையில் வாசம் பண்ணும்படி பண்ணினான். அங்கே அரக்க மாளிகையில் தீ வைக்கும்படி ஏற்பாடு பண்ணினான். அதுலேருந்து தப்பிச்சு இப்படி போய் ஏகச்சக்கர நகரத்தை இருந்து பிட்சை எடுத்துன்னு ஜீவிச்சிருந்தாள். அந்த சந்தர்ப்பத்தை திரௌபதி சுயம்வரம் நடந்தது. அந்த சுயம்வரத்துக்கு போனால் அந்த ஆகாசத்தில் சுத்தக்கூடிய மீனை அடித்தான் அர்ஜுனன். திரௌபதி எடுத்துன்னு வந்தால் பிக்ஷை ஒன்று வந்திருக்குன்னா 5 பேரும் பகிர்ந்து எடுத்துக்கோங்கன்னா சந்தேகம் வந்துடுத்து. என்ன பண்ணுறதில்ல, வந்தது பெண்ணு, என்ன 5 பேர் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொன்ன உடனே வியாசாச்சாரியால் வந்து பண்ணிக்கலாம், அம்மா சொன்ன வார்த்தையை தட்டாதேன்னு சொல்லி அந்த ஒருவருக்கு 5 பேரும் கல்யாணமாச்சு. நான் வருஷத்துக்கு ஒத்தராக அனுபவிக்கணும்னு ஒரு நியமத்தை பண்ணினார். அப்படி விவாகமாகி ஆனும் தெரிஞ்ச உடனேயும் திருதராஷ்டிரன் மறுபடியும் வரவழைச்சு இந்திரபிரஸ்தங்கிற ஒரு தேசத்தை காட்டை கொடுத்து அந்த காட்டை அழித்து நீங்கள் அங்கே மாளிகை கட்டின்னு இருன்னு சொல்லி அந்த காட்டை அழித்தான். அங்கே பெரிய ராஜதானி கட்டினாள். இப்போ ராஜசூய யாகம் பண்ணினான். அந்த ராஜசூய யாகத்துக்கு துரியோதனன் வந்தான். பார்த்தான். அங்கே உள்ள ஆச்சரியத்தை கண்டு அவனுக்கு பொறாம தாங்கலை. வீட்டுக்கு போகணுன்னு எப்படி அழிக்கணும்னு யோஜனை பண்ணி, இவருக்கு தெரியாத வித்தை ஒன்று உண்டோ, அதுதான் சொக்கட்டான் ஆடுறது, அதில் அழிச்சு பிறகுன்னு தீர்மானம் பண்ணி அவரை வரவழைச்சு பகடையாடி ராஜ்யத்தை வாங்கினான். அப்புறம் மனசு இறங்கி திருப்பி அனுப்பிச்சுட்டார் திருதராஷ்டிரன். மறுபடியும் இவரை கவிழ்த்து விடணும்னு நினச்சி பாதியிலேயே திருப்பி வரவழைக்க முடியும் பண்ணினான். ரெண்டாம் தரம் வந்தார்.
ரெண்டாம் தடவை இந்த சக்கொட்டான் ஆடினார். 12 வருஷம் வனவாசம், ஒரு நாள் ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் அப்படின்னு சொல்லி பகடையா உருட்டின உடனே சக்குனிக்கே ஜெயம் கிடச்சிது. உடனே வாழ் மர உரியை கட்டின்னு காட்டுக்கு கிளம்பி இப்படி துவைதவனத்துக்கு வந்து காமிகவனம் வந்து சேர்றாள். இது பர்யந்தம் முன்னாடி நடந்த சரித்திரத்தோட ஒரு சுருக்கம். இந்த மாதிரி நிலையில் ரொம்ப சிரமப்பட்டுருக்கேன்னு தர்மபுத்திரர் அவரை பார்த்து சொல்கிறார். ரிஷிகளை பார்த்து, நீ சிரமப்படவே இல்லையேப்பா, சிரமப்படுறதா நீ சொல்கிறையே அப்படின்னு சொன்னார். இத்தனை பேர் கூட இருக்கா, அநேக பேருக்கு தினமும் ஆதித்யம் நடக்கிறது. அக்ஷய பாத்திரத்தை பகவான் கிருஷ்ணன் திரௌபதிக்கு கொடுத்துருக்கா. இந்த நிலையில் நீ சிரமம்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்னு கேட்க, நான் சிரமம் அவர் சொல்கிறதையே திருப்பி திருப்பி சொல்லின்னு இருக்கும்போது ஒருத்தர் சிரமப்பட்டாருங்கிற கதையை சொல்லி அந்த கதையை நீங்கள் எனக்கு சொல்லணும்னு கேட்க சொல்கிறேன்னு ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி ஒன்று நடந்ததான்னு கேட்குறான் ஜனமேஜயன். மீஷம் பாருற அஸ்திரஹேதோர் ஹதே கதே பார்த்தே சக்ரலோகம் மகாத்மனி யுதிஷ்டிர பிரபதே கிமகுர்வத பாண்டவாக.